அன்பு நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கு நாம் பார்க்க இருக்கக்கூடிய விஷயம் காணொலி எதை பற்றி என்றால் பூசணிக்காய். என்னடா வழக்கமா அரசியல் பத்தி தான் நம்முடைய சேனல்ல போடுவோம், திடீர்னு பூசணிக்காயை கொண்டு வந்து அதாவது பூசணிக்காயை பற்றி மருத்துவ குணங்கள் அதை பத்தி சொல்ல போறியா அப்படி என்று நீங்கள் யோசிப்பது எனக்கு நன்றாக புரிகிறது. இந்த பூசணிக்காயை பற்றி மருத்துவ குணங்களை மட்டுமல்ல, இந்த பூசணிக்காய் நம்மிடமிருந்து மறைக்கப்பட்ட புறக்கணிக்கப்பட்ட வரலாறு என்ன என்பதையும் இந்த காணொலியில் நாம் முழுமையாக பார்க்க இருக்கிறோம். இப்போ என்கிட்ட பாதி பூசணிக்காய் தான் இருக்கு, மீதி பூசணிக்காய் எங்கன்னு கேட்டா இதை நான் காலையிலேயே ஜூஸ் போட்டு குடிச்சிட்டேன். இப்போ நம்ம இந்த பூசணிக்காயில் இருக்கக்கூடிய நன்மைகள் என்ன, முக்கியமான நன்மை எது என்பதை மட்டும் நான் சொல்லிக்கொள்ள ஆசைப்படுகிறேன். அதற்கு பின்பு இதை இதை இந்த பூசணிக்காயில் இருக்கக்கூடிய அரசியல் என்ன என்பதை நாம் விரிவாக பார்ப்போம். சுட்டெரிக்கிற வெயில், இந்த கோடை வெப்ப அலை என்பது மனிதனால் தாங்க முடியாத அளவுக்கு மிக கொடுமையாக கொடூரமாக இருக்கிறது. வானிலை ஆய்வு மையம் என்ன சொல்கிறது என்றால், இன்னும் போக போக வெயில் அதிகரிக்கும், ஆகவே நீங்கள் தயவு செய்து வெளியில் போவதை தவிர்த்துக் கொள்ளுங்கள் அப்படி என்று வானிலை ஆய்வு எச்சரிக்கை நம்மை எச்சரிக்கிறது. அதாவது நம்ம வந்து சாதாரண நடுத்தர குடும்பத்தை சார்ந்தவர்கள், நம்முடைய அன்றாட தேவைகளுக்காக நாம் வெளியில் சென்றுதான் ஆக வேண்டும், நம்முடைய பணிகளை செய்யத்தான் வேண்டும். அப்படி செய்தால்தான் நம்முடைய குடும்பத்தை நாம் வந்து ரன் பண்ண முடியும். அப்படி இருக்கக்கூடிய இந்த கால சூழ்நிலையில் இப்ப நம்ம ஒருத்தர் வெளியில போறாரு, நம்முடைய உறவினர்களோ இல்ல அக்கம் பக்கத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கோ இந்த நிகழ்வு நடந்திருக்கும். இதை பார்க்கிற அனைவரும் கேள்விப்படாமல் இருக்க முடியாது. ரோட்ல நடந்து போயிட்டே இருந்தாரு, திடீர்னு மயக்கம் போட்டு கீழே விழுந்துட்டாரு, ஹாஸ்பிட்டல் தூக்கிட்டு போனப்போ ஹார்ட் அட்டாக் வந்துடுச்சா அப்படின்னு சொல்லி இறந்து விட்டார் அப்படி என்று மருத்துவர் கூறியதாக நாம் கேள்விப்பட்டிருக்கிறோம். அதாவது இந்த அதிக வெப்ப அலை நம்மை தாக்கி நமக்கு Sunstroke வரும். இந்த சன்ஸ்ட்ரோக்ல இருந்து நம்மை முழுமையாக பாதுகாத்துக் கொள்ள இந்த வெண்பூசணி சாறு மிகவும் நமக்கு அருமருந்தானது. அதாவது வெண்பூசணி சாறு என்பது நம்ம குடிக்கும் போது நமக்கு இந்த Sunstroke வராமல் நூறு சதவீதம் நம்மை வெப்ப அலையிலிருந்து காப்பாற்றுகிறது. அதாவது சாதாரண நாட்களிலே கிட்டத்தட்ட மூன்று லிட்டர் தண்ணி குடிக்கணும்னு சொல்லி மருத்துவர்கள் நம்மை அறிவு அறிவுறுத்துகிறார்கள். ஆனால் நாம் இந்த வெப்ப காலங்களில் மூன்றிலிருந்து ஐந்து லிட்டர் வரை நீரை பருக வேண்டும் என்பது மருத்துவர்களுடைய கூற்று. ஆனால் நாம் அப்படி தண்ணியை குடிக்கிறோமா அப்படின்னு கேட்டா நிச்சயமா இல்லை. ஆக நாம் வெயிலில் நடக்கும்போது, வெளியில் போகும்போது நம் உடலில் இருந்து வெளியேறக்கூடிய அந்த வியர்வையானது வழக்கத்திற்கு மாறாக அதிகமாக வெளியேறுகிறது. இதனால் உடலில் நீர்ச்சத்து குறைந்து Sunstroke வருது. இதை தடுக்க வேண்டும் என்றால் நாம் இந்த பூசணிக்காய் வெண்பூசணிக்காய் சாறை குடிக்கும் போது உடலில் ஏற்படுகிற அந்த நீர்ச்சத்து குறைபாட்டை அது சமன் செய்கிறது. இதனால் வெப்பத்திலிருந்து நம் உயிரை காப்பாற்றிக் கொள்ள மிகப்பெரிய உதவியாக இந்த வெண்பூசணி சாறு இருக்கிறது. நம்முடைய சகோதரர்களுக்கும் நேயர்களுக்கும் இதை சொல்ல வேண்டும் அப்படி என்ற ஒரு ஆசை அவா அதை நான் பதிவு செய்தேன். இதை நான் தினமும் குடிக்கிறேன்.
கிட்டத்தட்ட நாற்பத்தி எட்டு நாட்கள் இந்த வெண்பூசணி சாறை குடித்தால் அதாவது மிகப்பெரிய உடலுக்கு நன்மைகள் கிடைக்கும் அப்படி என்பது சித்த வைத்தியத்தில் அதாவது நிரூபிக்கப்பட்ட ஒரு உண்மை. இந்த வெண்பூசணி சாறை சாறாக மட்டும் குடிக்காமல் மோர் குழம்பு, துவையல், கூட்டு இப்படி பலதரப்பட்ட உணவு வகைகளாக நாம் எடுத்துக்கொள்வதும் நமக்கு உடலுக்கு நல்லது. இந்த வெண்பூசணி சாறு அதாவது உடல் சூட்டு சூடு உடம்புக்கார அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி இருந்தால் நீங்க அப்படியே மிக்சியில போட்டு அரைச்சி அதை எடுத்து அந்த மேல் தோல் இருக்கு இல்லையா, வெண்பூசணிக்காயோட மேல் தோலை சீவி விட்டு அந்த உள்ள இருக்க அந்த சதை பகுதியை மட்டும் பொடியாக நறுக்கி மிக்சியில போட்டு அரைச்சி அதை ஒரு சுத்தமான காட்டன் துண்டுல போட்டு வடிகட்டினா உங்களுக்கு வெண்பூசணி சாறு தயாராகிவிடும். நீங்க அப்படியே குடிக்கலாம். கிட்டத்தட்ட அதனுடைய சுவை எப்படி இருக்கும்னா, நீங்க தர்பூசணியை குடிச்சீங்கன்னா என்ன சுவை கிடைக்குமோ அதை குறையாமல் அதே சுவையில் தான் இருக்கும் இந்த வெண்பூசணி சாறுடைய சுவையும். அதுல அதுல இனிப்பு இருக்கும், இதுல வந்து பச்சை தண்ணி குடிக்கிற மாதிரி இருக்கும், அவ்வளவுதான் தவிர மற்றபடி வேறு எந்த மாற்றமும் கிடையாது. இந்த வெண்பூசணி சாறு ஆஹ் குளிர்ச்சியான உடம்பாக இருந்தால் நீங்க மூன்று அல்லது நான்கு மிளகை போட்டு அரைத்து அந்த சாறை எடுத்து குடித்துக் கொள்வது நம்முடைய உடம்புக்கு மிகவும் நல்லது. இந்த வெண்பூசணி சாறு குடித்தால் நம் உயிரை எப்படி காப்பாற்றிக் கொள்வது என்பதை பார்த்து விட்டோம். இந்த வெண்பூசணிக்காயை இவனுங்க ஏன் மறைச்சானுங்க? இந்த அஞ்சு வருஷமா தான் கூகுள்ல போயிட்டு யூடியூப்ல போயிட்டு சர்ச் பண்ணா வெண்பூசணி காயோட நன்மைகள் அப்படி என்று பல பேர் வீடியோ போடுறாங்க. அதை பார்த்து பல பேர் பயனும் அடைகிறார்கள். ஆனால் கிட்டத்தட்ட ஐம்பது நூறு ஆண்டுகளுக்கு முன்னால் இந்த வெண்பூசணிக்காயை நம்முடைய முன்னோர்கள் எடுத்துக்கொண்டார்களா என்றால் அதற்கான சான்றுகளே கிடையாது. இந்த வெண்பூசணிக்காயை ரோட்ல போட்டு உடைக்கிறதுக்கும் வீட்டுல திஷ்டிக்காயா வைக்கிறதுக்கும் மட்டுமே நமக்கு வந்து சொல்லிக் கொடுக்கப்பட்டிருக்கிறது அந்த காலத்தில். ஆனால் அந்த காலத்திலேயே பிராமணர்கள் அதை தங்களுடைய உணவில் ஒரு பகுதியாக சேர்த்து எடுத்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆக பிராமணர்கள் மட்டும்தான் அந்த பூசணிக்காயை அதை வந்து உணவா எடுத்துக்கிட்டாங்க. இதுதான் அவர்கள் செய்த உணவு அரசியல். நம்ம சாப்பிட்ற சாப்பாட்டுல என்ன சாப்பிடணுன்றதை கூட அவன் தான் முடிவு பண்றான் என்பதற்கு அன்றைக்கு பூசணிக்காயில் இருந்தே ஆரம்பித்திருக்கிறது. இன்றைக்கு மாட்டிறைச்சியை நீங்கள் சாப்பிடக்கூடாது எப்படி என்று இவர்கள் அரசியல் பண்றாங்களோ அதே போலத்தான் அன்றைக்கு பூசணிக்காயையும் சாப்பிடக்கூடாது என்று அதற்கு தவறான ஒரு விளக்கத்தை கொடுத்து நம்மை பூசணிக்காயிடமிருந்து பிரித்து வைத்த மிகப்பெரிய அயோக்கிய கூட்டம் இந்த பிராமணர் கூட்டம். மாட்டுக்கறியையும் அதே போலத்தான் நீங்க சாப்பிடக்கூடாது அப்படி என்று நம்மை வந்து பிரித்து வைக்கிறான். ஆனா இவன் பிள்ளையோ இவன் பேரனோ இந்தியாவில் படித்து முடிச்சுட்டு அமெரிக்காவில போய் அங்க உக்காந்தா அவன் ரொம்ப அப்படியே ஸ்டைலா ஃபோர்க்ல பீஃப் தான் சாப்பிடறான். அவன் சாப்பிடுவான். பிராமணர்கள் ஆரம்ப ஆதிகாலத்தில் மாட்டு இறைச்சியை உண்டார்கள் என்பதற்கு வரலாற்று சான்றுகள் இருக்கிறது. ஆனா அவன் ஏன் நம்மளை சாப்பிட வேணாம் சொல்றான்? ஹாஸ்பிட்டலுக்கு டாக்டர் கிட்ட போனா டாக்டர் சொல்ற முதல் விஷயம் என்னன்னா, உங்களுக்கு டிபி ஆரம்ப நிலையில் இருக்கு, நீங்க மாட்டு இறைச்சியை எடுத்துக்கொள்ளுங்கள், சூப்பா குடிக்கலாம், இறைச்சியா சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லி டாக்டர்ஸ் அட்வைஸ் பண்றாங்க. அப்போ மாட்டு இறைச்சியில் இருக்கக்கூடிய அந்த நோய் எதிர்ப்பு சக்தி இதைத்தான் அந்த பூசணிக்காயிலும் செய்தான், என்று மாட்டு இறைச்சி அரசியலும் செய்து கொண்டிருக்கிறார். இந்த பூசணிக்காய்க்கு ராஜகாய் அப்படி என்கிற மிகப்பெரிய ஒரு பேரும் இலக்கியத்தில் இருக்கிறது. இதை ராஜாக்கள் மட்டும், இந்த பிராமணர்களுக்கு அடுத்ததாக இந்த ராஜாக்களுக்கும் இந்த காய் வந்து கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஏன்னா அரசர்கள் கிட்ட தான் இந்த பிராமணர்கள் சேவகம் செய்து கொண்டிருந்தார்கள். ஆக இவர்கள் ராஜாக்களுக்கு மட்டும் இதை கொடுத்து மக்கள் இதை எந்த விதத்திலும் அதாவது உண்ணக்கூடாது என்கிற ஒரு கட்டளையும் உத்தரவையும் பிறப்பித்து பூசணிக்கானா அதாவது வெண்பூசணிக்காய்னா இதுக்கு இதுக்கு தான் பயன்படுத்தணும் அப்படி என்கிற ஒரு மதத்தின் பெயரால் சில கட்டுப்பாடுகளையும் ராஜாக்களை வைத்தே இந்த பிராமணர்கள் வந்து வெளியிட்டிருக்கிறார்கள். அது அப்படியே புழக்கத்தில் காலகாலமாக இருந்து கொண்டே வந்திருக்கிறது. ஆனால் தற்போதுதான் ஒரு மூணு நாலு வருஷமா பூசணிக்காய், இந்த வெண்பூசணிக்காயில் இருக்கக்கூடிய மருத்துவ குணங்கள், நன்மைகள் அப்படி என்று கூகுள்ல யூடியூப்ல வீடியோ போட ஆரம்பிச்சு ஒரு விழிப்புணர்வு வந்து கொண்டிருக்கிறது. நம்முடைய தோழர்கள், சகோதரர்கள், சகோதரிகள், உங்களுக்கு நான் சொல்வது, தந்தை பெரியார் அவர்கள் சொல்லியிருக்கிறார், ஒரு பாப்பா ஒரு விஷயத்தை செய்யாதன்னு சொன்னானா அந்த விஷயத்தை நீ செய், செய்து பகுப்பாய்வு செய்து அதில் என்ன நன்மை தீமைகள் இருக்கிறது என்பதை நீ கண்டுபிடி அப்படி என்று தந்தை பெரியார் அப்போதே நமக்கு சொல்லி இருக்கிறார். ஏன்னா ஒரு விஷயத்தை செய்ய வேணாம்னு சொன்னா அதுல ஏதோ நல்லது இருக்கு அப்படி என்பது தந்தை பெரியார் கண்டுபிடித்த மிகப்பெரிய உண்மை. அதாவது தந்தை பெரியார் அவர்கள் சொல்வார், நீ பாம்பையும் பாப்பானையும் பார்த்தால் பாம்பை விட்டுவிடு, பார்ப்பானை அடி அப்படி என்று. ஏனென்றால் பார்ப்பான் ஒரு சமூகத்தையே சீரழித்து விடுவான். அவன் மிகப்பெரிய பாம்பை விட கொடிய நஞ்சு விஷம் கொண்ட ஒரு மனிதன், மனித மிருகம் அப்படி என்று தான் தந்தை பெரியார் அவருடைய பேச்சுக்களையும் சரி எழுத்துக்களையும் சரி தொடர்ந்து பிராமணத்தை எதிர்த்து வந்தார். ஆக பெரியார் அவர்கள் சொன்ன கருத்துக்களையும் இன்றைக்கு மழுங்கடிக்க வேண்டும் என்கின்ற இந்த பிராமண கூட்டத்திற்கு ஆதரவாக நம்முடைய சமூகத்தில் இருந்தே நம்முடைய நம்ம கூடவே இருந்து கொண்டு நமக்கு எதிராக பிரச்சாரம் செய்யக்கூடிய கூட்டம் அதிகமாக பெருகிவிட்டது. இங்க இவனுங்க கிட்ட இருந்து நம்ம தப்பிக்கணும்னா நீங்கள் அதாவது ரொம்ப ஜாக்கிரதையாகவும் சுயமாகவும் சிந்திக்க வேண்டிய காலகட்டத்தில் இருக்கிறீர்கள். எது சரி எது தவறு என்பதை யாரோ ஒருத்தர் சொல்றதை கேட்டு தெரிந்து கொள்வதை விட அவர்கள் சொல்வதை கேட்டுக்கொண்டு நீங்கள் வந்து அதை பகுப்பாய்வு செய்து எது உண்மை என்பதை நீங்கள் புரிந்து கொண்டால் இந்த எதிர்கால சமூகத்துக்கும் நம்முடைய சந்ததிகளுக்கும் நாம் செய்கிற மிகப்பெரிய பணியாக இருக்கும். அப்படி செய்ய மறுத்தால் நம் எதிர்கால சந்ததிகள் மிகப்பெரிய கஷ்டத்துக்கு ஆளாக நேரிடும் என்பதை இந்த நேரத்தில் உங்களுக்கு பணிவோடு தெரிவித்துக் கொண்டு, புரட்சியாளர் அம்பேத்கர், தந்தை பெரியார் இவர்கள் கஷ்டப்பட்டு அதாவது போராடி கொண்டு வந்த சில விஷயங்களை மீண்டும் படு பாதாள பள்ளத்தில் தள்ள வேண்டும் என்று ஒரு கூட்டம் சுற்றி கொண்டிருக்கிறது. அவர்களிடத்தில் நீங்கள் மிக ஜாக்கிரதையாக எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என்பதை கூறிக்கொண்டு நம்முடைய சேனல் Kannai Nambathey nought nought seven like பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. நம்முடைய நண்பர்கள், தோழர்கள் அவர்கள்கிட்டயும் சொல்லுங்க நம்முடைய சேனலை பத்தி அப்படின்னு கூறிக்கொண்டு உங்களிடத்திலிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.